நாங்கள் நேற்று முன்தினம் எமது யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து எமது உறவுகளான அரசியல் கைதிகளின் உணவு தவிர்ப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அதுவும் அவர்களை நிபந்தனையற்ற முறையிலே விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி, முக்கியமாக அரசியல் கைதிகளது பிரச்சனை ஒரு சட்ட விவகாரம் அல்ல, அது ஒரு அரசியல் விவகாரம். அதனை சட்ட முறையிலே அணுகுவது கூடாது, அதை அரசியல் முறையிலே அணுகி அதற்கு ஒரு அரசியல் தீர்மானம் எடுத்து அனைவரையும் நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினரதும் கோரிக்கையாகும். அந்த வகையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களினது உள்ள குமுறல்களை இதனையும் அத்தோடு அந்த கைதிகளது உணர்வையும் வெளிப்படுத்தும் முகமாக, உலகுக்கு தெரியப்படுத்தும் முகமாகவே நாங்கள் இந்த கவனஈர்ப்பு நடைப்பயண போராட்டத்தினை எமது யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த பயணமானது தற்பொழுது ஏனையின் வீதியூடாக சாவச்சேரி, கொடிகாமம், பளை, Killinochchi ஊடாக வந்து நேற்றைய முதல் நாள் நாங்கள் இயக்கச்சியிலே தங்கியிருந்தோம். அடுத்த நாள் பனிக்கங்குளம் பகுதிக்கு வந்து அடைந்திருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் Killinochchi மாவட்டத்தை தாண்டி வவுனியாவுக்கு வந்து ஓமந்தைக்கு வந்திருக்கிறோம். ஓமந்தையில் வந்து நாங்கள் இன்றைக்கு இரவு தங்கியிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து நாளைய தினம் இந்த ஓமந்தையிலிருந்து வவுனியா நகரத்துக்கு நாங்கள் நுழைய இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் அரசியல் தலைமைகள் மற்றும் தமிழ் சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் நாங்கள் ஒரு அறைகூவல் விடுக்கின்றோம். எமது கோரிக்கைகளை, எமது உணர்வுகளை, அதே நேரம் அந்த அரசியல் கைதிகளது உணர்வுகளையும் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நிச்சயமாக இந்த போராட்டத்துக்கு முற்றுமுழுதாக மாணவர் போராட்டம், மாணவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட போராட்டம், மாணவர்களாகவே தாங்கள் முன்வந்து எமது மாணவர் ஒன்றியத்தின் ஊடாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அந்த வகையிலே இந்த போராட்டத்திலே தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொள்கின்றனர், தொடர்ச்சியாக நடந்து வருகின்றனர். அந்த மாணவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்குரிய கௌரவத்தை ஒட்டுமொத்த சமூகமும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இதிலே மாணவர் சமூகம் எமது தமிழ் மக்களுக்கு நாங்கள் சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் நாளைய தினம் இந்த ஓமந்தையிலிருந்து புறப்படும் அந்த நடைப்பயண பேரணியில் அனைத்து தமிழ் மக்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். எமது அந்த அரசியல் கைதிகளது தேவையை, கோரிக்கையை உலகுக்கு நாங்கள் பறைசாற்ற வேண்டும் என்பதனை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு நாங்கள் நாளை வவுனியா நகரை அடைந்து வவுனியாவிலிருந்து நாளைக்கு மறுதினம் முழுவதுமாக முற்றுமுழுதாக ஒரு சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்திற்குள்ளே பயணம் செய்ய இருக்கின்றோம். அது சம்பந்தமான தெளிவு மக்களுக்கு இருக்கும். அதில் நாங்கள் முகம் கொடுக்க போகிற சவால்கள் அனைத்தும் மக்கள் அறிந்திருப்பார்கள், எமது அரசியல் தலைவர்கள் அறிந்திருப்பார்கள். எனவே எமது மாணவர்களது பாதுகாப்பையும் எமது மாணவர்களது லட்சியம் வெல்ல வேண்டும் என்ற அவாவையும் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். எனவே அந்த வகையிலே உங்களால் முடிந்த ஆதரவை இந்த முன்வந்த மாணவர்கள் அந்த போராட்டத்தை கொண்டு சென்று அவர்களது லட்சியம் அடையும் வரை அனுராதபுரம் சிறைச்சாலை வரை தொடர்ந்து நடந்து செல்வார்கள். அதற்கு அனைவரும் கட்சி பேதங்களையும் வேறுபாடுகளையும் மறந்து அந்த அரசியல் கைதிகளுக்காக, மாணவர்களுக்காக இல்லை, நடைபயணம் மேற்கொள்ளும் மாணவர்களுக்காக அல்லாட்டிலும் அந்த அரசியல் கைதிகளுக்காக அவர்களது கோரிக்கை வெளியே கொண்டு வர வேண்டும். அவர்களும் குடும்ப விடுதலை செய்யப்பட வேண்டும் நிபந்தனையற்ற முறையில். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களும் வாழ வேண்டும். கிட்டத்தட்ட வாழ்க்கையின் அரைவாசி கால பகுதியினை சிறையிலே கழித்து விட்டார்கள். அவர்கள் விடுதலை, அவர்களுக்கு தண்டனை வழங்கியிருந்தால் அவர்கள் சிறையில் கழித்த காலமே தண்டனை காலமாக இருந்திருக்கும். எனவே அவர்களை ஒரு அரசியல் தீர்மானம் எடுத்து விடுதலை செய்ய தற்போது எமக்கு பொறுப்பாக இருக்கிற எமது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களாலே முடியும். இது முடியாத காரியம் அல்ல. அவர்கள் உடனடியாக அரசாங்கத்துடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த அரசியல் கைதிகள் விடயத்தில் இந்த முறையாவது தீர்வு காண வேண்டும். தீர்வு காண தவறினால் அது ஒரு துரதிருஷ்டவசமாகவே அமையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.